அண்மை செய்தி. நமது இந்தியா அனைத்து மத மக்களுக்குமான மதச்சார்பற்ற நாடு எனும் அடிப்படை தத்துவத்திற்கு வித்திட்டவர் அண்ணல் காந்தியடிகள் என்றும், மக்களிடையே வெறுப்பின் விதைகள் தூவப்பட்டு பிரித்தாளும் சக்திகள் தலை தூக்கும் போதெல்லாம் அவற்றை எதிர்கொள்ளும் வலிமையை வழங்கும் ஆற்றல் காந்தியடிகள் என்றும், ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டுக்கு நாட்டின் தலைமை பொறுப்பில் இருப்பவரே அஞ்சல் தலையும் நாணயமும் வெளியிடும் அவல நிலையிலிருந்து இந்தியாவை மீட்க வேண்டும். இதுவே காந்தியடிகளின் பிறந்த நாளில் நாட்டு மக்கள் அனைவரும் ஏற்க வேண்டிய உறுதிமொழி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நமது இந்தியா அனைத்து மத மக்களுக்குமான மதச்சார்பற்ற நாடு எனும் அடிப்படை தத்துவத்திற்கு வித்திட்டவர் அண்ணல் காந்தியடிகள் என்றும், மக்களிடையே வெறுப்பின் விதைகள் தூவப்பட்டு பிரித்தாளும் சக்திகள் தலை தூக்கும் போதெல்லாம் அவற்றை எதிர்கொள்ளும் வலிமையை வழங்கும் ஆற்றல்தான் காந்தியடிகள் என்றும், ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டுக்கு நாட்டின் தலைமை பொறுப்பில் இருப்பவரே அஞ்சல் தலையும் நாணயமும் வெளியிடும் அவல நிலையிலிருந்து இந்தியாவை மீட்க வேண்டும் எனவும், இதுவே காந்தியடிகளின் பிறந்த நாளில் நாட்டு மக்கள் அனைவரும் ஏற்க வேண்டிய உறுதிமொழி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.